இந்தியா முழுவதும் சமீபத்திய அரசு வேலை புதுப்பிப்புகளுக்கான உங்கள் நம்பகமான ஆதாரமான ஜாப் ஆஸ்பிரன்ட்ஸ் சேனலுக்கு வருக. நீங்கள் NHM இன் கீழ் மருத்துவமனை வேலைகளை தேடுகிறீர்களான் இந்த வீடியோ உங்களுக்கானது. முழு விவரங்களையும் எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதையும் அறிய இறுதி வரை பாருங்கள். அறிவிப்பு விவரங்கள். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையிலான பதவிகளுக்கான புதிய ஆட்சேர்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூன் 25, 2025 மாலை 5 மணிக்கு முன்பு. பணி விவரங்கள். 3 பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். காலியிடங்கள் 2. தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி. வயது வரம்பு 40 வயதுக்கு கீழ். சம்பளம் மாதத்திற்கு 8,500. ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர். காலியிடம் 1. தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஒரு வருட மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப படிப்பு. வயது வரம்பு 35 வயதுக்கு கீழ். சம்பளம் மாதத்திற்கு 13,000. நாமக்கல் மாவட்ட சுகாதார சங்கம் DHS Namakkal பல்நோக்கு சுகாதார பணியாளர் நடுத்தர நிலை. சுகாதார பராமரிப்பு மற்றும் பிற பணிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. ஆட்சேர்ப்பு செயல்முறை, தகுதி மற்றும் விண்ணப்ப நடைமுறை தொடர்பான அனைத்து விவரங்களுக்கும் மேலே உள்ள ஐ பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் விரிவான வீடியோவை பாருங்கள். ஆடியோலஜிஸ்ட். காலியிடங்கள் 1. தகுதி BASLP ஆடியாலஜி மற்றும் பேச்சு மொழி நோயியலில் இளங்கலை. வயது வரம்பு 35 வயதுக்கு கீழ். சம்பளம் மாதத்திற்கு 23,000. விண்ணப்பிக்கும் முறை. விண்ணப்ப படிவத்தை புகைப்படத்துடன் நிரப்பி தேவையான அனைத்து சான்றிதழ்களையும் இணைக்கவும். விண்ணப்பத்தை நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ பின்வரும் முகவரிக்கு சமர்ப்பிக்கவும். விண்ணப்ப படிவத்திற்கான விண்ணப்பமும் சமர்ப்பிக்க வேண்டிய முகவரியும் விளக்கத்தில் உள்ளன. தேர்வு முறை. தகுதியின் அடிப்படையிலும் தேசிய சுகாதார சேவை விதிமுறைகளின்படியும் தேர்வு செய்யப்படும். ஒரு நபருக்கு ஒரு விண்ணப்பம் மட்டுமே அனுமதிக்கப்படும்.
பல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். முக்கிய தேதிகள். விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூன் 25, 2025, புதன்கிழமை, மாலை 5 மணிக்கு முன். முக்கிய வழிமுறைகள். ஒரு பதவிக்கு ஒரு விண்ணப்பத்தை மட்டுமே சமர்ப்பிக்கவும். அனைத்து சான்றிதழ்களும் சுய சான்றளிக்கப்பட்டு முழுமையாக நிரப்பப்பட்டிருப்பதை உறுதி செய்யவும். தாமதமான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் மேலும் வேலைவாய்ப்பு அறிவிப்புகளுக்கு JOB ASPIRANTS CHANNEL ஐ லைக் செய்யவும், பகிரவும், குழு சேரவும். அறிவிப்பு இணைப்பு மற்றும் முகவரி விவரங்களுக்கு கீழே உள்ள விளக்கத்தை பார்க்கவும்.